give their questions. Okay? Next question, யார் கேட்க போறீங்க?
Uh, I am Kavya Udayakumar. I am studying M S c Sports Biomechanics from Department of Sports Science, Annamalai University.
Wow.
I have a question for Honorable Industry Minister.
Yes ma'am, please go ahead.
நான் ஈரோட்லேருந்து வரேன். சென்னைக்கு நிறைய வளர்ச்சி, வேலைவாய்ப்பு கொண்டு வந்திருக்கீங்க. மற்ற ஊர்லேயும் இது மாதிரி வேலைவாய் வேலைவாய்ப்பு வளர்ச்சி இருக்கா? எங்கள் ஊரும் வளர்ந்துட்டு இருக்கா?
Aha.
Fantastic question. Very, I think very crucial. Um, முதல்ல த- தமிழ்நாடு வந்து ஒரு ரொம்ப யூனிக்கான ஒரு ஸ்டேட். நீங்க இந்தியாவில் நாங்கள் எங்கே போனாலும் ஒன்று சொல்லுவோம், தமிழ்நாட்டோட கம்பேரிசன் வந்து நம்ம இந்தியாவில் இருக்க மற்ற ஸ்டேட்டோட பண்ணவே கூடாது. ஏன்னா நம்மளோட போட்டி எல்லாம் உலக நாடுகளோட தான், especially Scandinavian countries. I tell you why, and especially in Tamil Nadu. Tamil Nadu, அதுவும் குறிப்பா திராவிட மாடல் இந்த ஆட்சியோட அடித்தள அடித்தளமே, the foundation on which this entire exercise happens is on inclusive distributed growth. So எல்லாருக்கும் எல்லாம் பரவலாக்கப்பட்ட, அனைவரையும் உள்ளடக்கிய பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி. ஸோ முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி பொறுப்பு ஏற்ற முதல்ல அவர் முதல்ல எல்லாரும் அஹ், அப்போ அண்ணன் தான் இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரா இருந்தார். ஸோ நம்ம தங்கம் தென்னரசு அண்ணன் இப்போ நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தான், அப்போ இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரா இருந்தார். அப்போலேருந்தே இண்டஸ்ட்ரீஸ்க்கு என்ன டைரக்ஷன் அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட்டட் growth. இதுவரை வளர்ச்சி கிடைக்காத மற்ற இடங்களுக்கும் நீங்க வளர்ச்சியை கொண்டு போகணும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்கன்னு. இப்போ இந்தியாவில் எந்த ஸ்டேட்டுக்கு நீங்க போனீங்கனாலும், இப்போ let's say மகாராஷ்டிராவுக்கு போறீங்கன்னா அங்க மும்பை, பூனே, ப்ராப்ளி இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு இடம் சொல்லலாம். இப்போ ஆந்திரா, சாரி தெலங்கானா போனீங்கன்னா ஹைதராபாத் தவிர பெருசா பெரிய ஒரு ஊர்களோட வளர்ச்சி மிகுந்த ஊர்களை சொல்ல முடியாது. அஹ் கர்நாடகால பெங்களூரு, ஒரு சில பகுதி மைசூர், ப்ராபப்ளி மங்களூர் பிட், இவ்வளவுதான் சொல்லலாம். பட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மட்டும்தான், தமிழ்நாட்டில் மட்டும்தான் நீங்க சென்னையில ஆரம்பிச்சீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், ரா- தொடங்குற அன்னைக்கே தொடங்க துவங்கறதுக்கு முன்னாடியே ஃபுல்லாச்சு. இப்போ நாகப்பட்டினத்துக்கு ஒண்ணு அறிவிச்சிருக்கோம். கன்னியாகுமரியில ஒரு டைடல் நியோ வருது, தூத்துக்குடியில திறந்து அது ஃபுல்லா இருக்கு, அஹ் விழுப்புரத்துல ஒண்ணு திறந்திருக்கோம், வேலூர்ல திறந்து ஃபுல்லா இருக்கு, திருப்பூர்ல திறந்திருக்கோம், ராசிபுரத்துல திறக்கிறோம். இப்படி ஈரோட்லயும் ஒரு டைடல் நியோ பார்க் வருது. அங்க சுத்தி அங்கதான் வரேன். <laughs> சோ அதனால ஈரோடுக்கும் ஒரு டைடல் நியோ பார்க் கொடுத்துருக்கோம். அதை தாண்டி ஒவ்வொரு பகுதிகளும் இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ், என்னென்ன எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் இருக்கு, அங்க எப்படிப்பட்ட பிள்ளைகள் என்னென்ன படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவர்களுக்கு எப்படிப்பட்ட வேலை வாய்ப்பு கொடுத்தா அங்க கொண்டு வரலாம் இண்டஸ்ட்ரியை அப்படின்றதெல்லாம் பார்த்து தான் இண்டஸ்ட்ரியை கொடுக்குறோம். ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன்.
டிஸ்ட்ரிபியூட்டட் குரோத்ல தமிழ்நாட்டில் இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டே முக்கால் லட்சம் கோடி நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்று இந்த நான்கரை ஆண்டுல மட்டுமே ஏறத்தாழ டுவெல் பாயிண்ட் ஃபைவ் லேக் க்ரோஸ்க்கு மேல முதலீடுகள் தமிழ்நாட்டை நோக்கி வந்திருக்கு. இத நார்த் சவுத் ஈஸ்ட் வெஸ்டா பிரித்தீங்கன்னா நார்த் தமிழ்நாடுக்கு ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட், சவுத் தமிழ்நாடுக்கு மிக முக்கியமாக இதுவரை தொழில் வளர்ச்சியே இல்லாத ஒரு சவுத் தமிழ்நாடுக்கு வின்ஃபாஸ்ட் மாதிரி பெருநிறுவனங்கள், டாடா சோலார் போன்ற அந்த சோலார் கிளஸ்டருக்கு ஒரு பெருநிறுவனங்கள், ஹியூண்டே ஹியூண்டே ஷிப் பில்டிங் தூத்துக்குடிக்கு வந்திருக்கு. இப்ப இந்த பில்ட் எல்லாம் எப்ப நடந்துச்சு? முன்னாடி தூத்துக்குடிக்கு இதெல்லாம் இல்லாம இருந்துச்சு. இன்று தூத்துக்குடி உலக தரம் வாய்ந்த ஒரு கப்பல் கட்டும் துறைமுகம் நிலம் ஒரு இடமாக மாறப்போகிறது. ஆக இந்த distributed growth all over Tamil Nadu கொண்டு வரதுக்கு இப்படி thirty thirty to the west Tamil Nadu about fifteen, to the east Tamil Nadu about fifteen, and about அந்த பேலன்ஸ் வந்து சென்ட்ரல் தமிழ்நாடுல. இதெல்லாம் எதுக்கு இந்த ஸ்ப்ரெட் ஏன் இப்படி இருக்குன்னா, வெஸ்ட் தமிழ்நாடுல மோஸ்ட்லி அந்த லேண்ட் கிடைக்காத மட்டும்தான் இன்னும் பெருசா பண்ண முடியல. இன்னும் பெரிய முக்கியமான நிறுவனங்கள்லாம் அங்க வரதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால லேண்ட் கம்மியா கிடைக்கிறதுனால செமிகண்டக்டர் யூனிட்ஸ் மாதிரி செமிகண்டக்டர் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங், புரியுதா? செமிகண்டக்டர் யூனிட்ஸ் கொடுக்கலனா கூட செமிகண்டக்டர் செய்வதற்கான எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங் கோயம்புத்தூர்ல கொண்டு போய் கொடுக்குறோம். சோ இப்படி பார்த்து பார்த்து செய்கிறார் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். லாஸ்ட் பாயிண்ட், இவ்வளவு பெரிய வளர்ச்சி வருவதற்கு அடித்தளம் talent, right? Tamil Nadu is the talent capital of the nation. Tamil Nadu is the talent capital of South ஏசியானே சொல்லலாம். ஏறத்தாழ hundred and fifty thousand engineers come out of our colleges every single year. Hundred fifty thousand engineers. ஆக நம்மளோட காம்படிஷன் ஏன் அங்க உலக நாடுகளோட இருக்குன்னா, நம்மளை தாண்டி ஸ்கில்லிங் பண்றதுக்கு நம்ம நாட்டுல ஆள் இல்லை. எஸ், ஈரோடுக்கு பெரிய வளர்ச்சி வருது. தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து பகுதிகளுக்கும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டு வருகிறது.
Thank you, thank you, ministers. Thank you so much. I think everybody's question was done. Thank you very much. அவங்க அதுல ஸ்பெஷலா வந்து அவங்களுக்கு ஈரோடுக்கு வருமா, அதுதான் அவங்களோட கேள்வியா இருந்தது.
ஈரோடுக்கு ஈரோடுக்கு டைடல் நியோ வருது. அதை தாண்டி அந்த பெருந்துறை சிப்காட்ல நிறைய சின்ன திட்டங்கள், அங்கே ஏற்கனவே இருந்த அந்த பொல்யூஷன் இஷ்யூஸ்லாம் சால்வ் பண்ணி அங்கே ஒரு சிஇடிபி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோஸுக்கு கொடுத்துருக்கோம். ஒரு பிளக் அண்ட் பிளே செட்டப், ஒரு வேர் ஹவுஸ் மாதிரி ஒரு செட்டப், ஒரு ready to build ready build factory setup ஒன்று டுவெண்ட்டி க்ரோஸுக்கு கட்டியிருக்கோம். இப்படி தொடர்ந்து நிறைய ஈரோடுக்கு வருது. ராசிபுரத்தில் ஒரு பக்கத்தில் இருக்கிற அங்கே ஒரு டைடல் நியோவும் வருது. ஸோ அந்த பகுதிக்கு பெரிய டெவலப்மெண்ட் நிச்சயமா வருது.
Thank you, ministers. Thank you so much for joining us. And thank you, students. Thank you very much. That was a very wonderful session. இன்னும் கொஞ்ச நேரம் நீடிச்சிருக்கலாங்கிறது மட்டும்தான் எங்களோட ஒரு ஆசையா இருக்கு. டெஃபினட்டா மினிஸ்டர்ஸ் நீங்க மூணு பேர் டைம் கொடுத்தா we will do that one more time நினைக்கிறேன். Because it's it's investing hope and faith and ஒரு நம்பிக்கை இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குது. அவங்க அவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு துறையில இருந்து ஒவ்வொரு கேள்வியை கேட்டாங்க மூணு பேர்.